அண்ணன் இந்தாங்க டீ. உமா போட்டது தானே?
நான் போட்ட டீ தான், உமா போட்ட டீ தான். நான் தான் டெய்லி போடுவேன், சூப்பரா டீ போடுவேன்.
ஐ, டான்ஸும் பார்க்கலாம் போலயே இங்க வந்தா.
ஏட்டி ஏட்டி ஆடாத.
நான் போட்ட டீ தான், உமா போட்ட டீ தான்.
என்ன உமா டான்ஸ்லாம் பலமா இருக்கு, இனிமே டீ கூட டான்ஸும் உண்டு போல.
நான் போட்ட டீ தான்,
ஊருக்குள்ள போய் சொல்லணும், உமா ஒவ்வொருத்தருக்கும் டீ கொடுத்துட்டு ஒரு டான்ஸ் ஆடுவான்னு.
உமா போட்ட டீ தான்.
ஐயா நம்ம டீ கடைக்கு எவ்வளவு கூட்டம். உமா நிறைய கூட்டம் வந்திருக்கு. இப்போ பனிமலர் பாட்டிட்ட போய் பால் வாங்கிட்டு வா.
என்ன இம்பிட்டு பேர் வந்திருக்காவ?
என்ன ஒரு டீ இந்தாங்க. உமாக்காவை ஆட சொல்லுங்க. உமா எதுக்கு ஆடணும்? பச்சையப்பன் தாத்தா சொன்னாரு உமாக்கா ஒருத்தர் கையிலையும் டீ கொடுத்துட்டு டான்ஸ் ஆட போகலாமே, அதான் நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கோம், ஆட சொல்லுங்க. ஏட்டி உமா உன் டான்ஸை பார்க்கறதுக்கு ஒரே வந்திருக்கு, ஆடு ஆடு.
ஐயோ நான் சும்மா தான் ஆடுனேன், என்னால ஆட முடியாது.
நீ தானே ஆரம்பிச்சு வச்ச, ஆடு போ.
முடியாது.
இன்டகிராம்ல மட்டும் ஆடு நல்லா போ, எல்லாருக்கும் டீ கொடுத்துட்டு ஆடு.
யார் போட்ட டீ? உமா போட்ட டீ. யார் போட்ட டீ? உமா போட்ட டீ. எல்லாரும் வந்து குடிங்க. உமா போட்ட டீ. ஐயோ இப்படி ஆயி போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
ஏ அத்தை பாட்டி, குத்தாலத்துக்கு போவதுக்கு இன்னும் நிறைய நாள் கிடக்கு. அதுக்கு மிந்தி நம்ம பண்ணை வீட்டுக்கு போயிட்டு வருவோமா?
அண்ணன் வீட்டுல போய் என்ன செய்ய?
அந்த பண்ணை வீடு நல்ல கூலிங்காக இருக்கும். அங்கே போய் நல்ல இளநீ பறித்து குடிச்சிட்டு சிக்கன் சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக வரலாம்.
அப்ப நாளைக்கு போவோமா?
ஏக்கா நாளைக்கு எல்லாரும் பண்ணை வீட்டுக்கு போவோமாக்கா?
இதுங்க நிறைய வேலை கிடக்கு, என் மவளுக்கு அட்மிஷன்லாம் பார்க்க போகணுமே.
ஏக்கா ஒரு நாள் என்னக்கா இருப்பது, போயிட்டு வரும்க்கா.
ஆமா போயிட்டு வருவோம், நல்லா ஜாலியா இருக்கும்.
ஏட்டி என்ன எல்லாரும் என்ன செய்தியோ?
வாங்க பனிமலர் பாட்டி.
வாங்க பனிமலர் அக்கா.
ஏ செல்லம்மா, நான் மூணு நாள் ஊருக்கு போகிறேன், பால் ஊற்ற மாட்டேன், அதான் சொல்ல வந்தேன்.
என்ன ஊருக்கு போறிய?
என் புருஷன் வெளி இடத்துக்கு தான் ஊற்றுவாருங்கெல்லாம் ஊற்ற மாட்டாரு.
சின்ன பிள்ளைக்கு அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கு, ஒரு மாட்டு பால் தான் கொடுக்கணும். எனக்கு மட்டும் கொஞ்சம் ஊத்திட்டு போய் சொல்லுங்க.
ஆ சரி சரி, பாக்கெட் பால் வாங்கிக்கோ.
மருந்து ஊத்தலையாக்கும், மருந்து ஊத்தாம எதுக்கு வெளியே வாரிய?
பனிமலர் கேக்குதா?
என்ன எல்லாரும் அமைதியா இருக்கியோ, பேசுங்களேன்.
பேசிட்டாலும் அப்படி கேட்டுரும். மருந்து ஊத்திட்டு வாங்க.
செல்லம்மா சும்மா வாய வாய அசைக்கா, எதுவும் திங்கா போல.
அட கடவுளே, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அட நம்ம குடுமி அக்கா, குடுமி அக்கா வாங்க வாங்க வாங்க. என்ன எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
உங்க எல்லாத்தையும் தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். மரத்துக்கடியிலலாம் போய் பார்த்தேன். அப்புறம் எங்க இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டு தான் வந்தேன். எங்க எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கீங்களா, என்ன விஷயம்? எங்க வீட்டுல சின்னதா ஒரு ஃபங்க்ஷன் வச்சு சாப்பாடு போடுதோமா, எல்லாரும் வந்து சாப்பிட்டு போயிருங்கண்ணே. நல்லா கறிச்சோறு தான். அப்படி என்ன ஃபங்க்ஷன் உன் வீட்டுல இன்னைக்கு திடுதிப்புன்னு? என் தம்பிக்கு இன்னைக்கு விவாகரத்தான நாள், அதுதான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சந்தோஷமா கொண்டாடுதோம்.
பாப்பா சாப்பிட்டியா?
இம்மா மதியானம் கறிச்சோறு இருக்குமா, எல்லாரும் வந்து சாப்பிட்டு போயிருங்க. பானுமதிக்கு உங்க தம்பிக்கு விவாகரத்து ஆயிட்டோ? ஆமாமா, நேத்தோட அந்த சனியை நாங்க முடிச்சு விட்டுட்டோம். பானுமதிக்கு உங்க தம்பிக்கு விவாகரத்து ஆயிட்டோக்க? ஆமாமா, நேத்து ஜட்ஜ் ஐயா பிடிச்சி உன் தங்கச்சியை கிளியா கிழிச்சு விரட்டிட்டாரு. ரெண்டு கோடியே வாங்கிட்டு என்ன வாய் தெரியுமா, மறுபடியும் மறுபடியும் பணமா கேட்டு சாவடிக்கா. எப்படித்தான் இப்படி ஒரு பொம்பளைய பெத்தாவளோ? உனக்கு கூட பிறந்த தங்கச்சி அவங்க அம்மா இப்படி ஒரு பிள்ளைய போய் பெத்திருக்கு. இல்லக்கா, எங்க சித்தி மாவாதான். எங்க அம்மையும் அவங்க அம்மையும் கூட பிறந்தவங்க. எப்படிதான் இப்படி ஜென்மங்களை எல்லாம் பெத்து போடுதாங்களோ. எங்க வீட்டுல எல்லாம் இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருந்தா நாங்கெல்லாம் களிப்பழ ஊத்தி கொண்டிருப்போம். சரி குடிமையக்கா, ரொம்ப நீட்டாதுங்க, விருந்துக்கு வந்துருதோம். சேட்டி விவாகரத்து ஆனதுக்காக வேண்டியாட்டி விருந்து போடுத? ஆமா ஆமா, அடுத்து ஒரு பத்து நாளையில என் தம்பிக்கு அந்த பிள்ளையோட கல்யாணம் வச்சிருவோம். அந்த காயத்ரி கூட. அந்த பிள்ளை கூடயாவது ஒழுங்கா அவங்க தம்பியை வாழ சொல்லுங்க, இல்லைன்னா அதுவும் அடுத்த விவாகரத்தை ஆரம்பிச்சிடாதீங்க. அது நல்ல பிள்ளை, இப்படி பணத்தாசை பிடிச்சி பேய் மாதிரி அலையாது. அதனாலதான் அந்த பிள்ளைய நாங்க கெட்டணும்னு முதலே பேசணும். அதுதான் வேண்டாம்னு ஓடிச்சு. ஆமா, ஆனா இந்த மாதிரி பொம்பளை நான் பார்த்ததே இல்லம்மா. பானுமதி இல்ல, பண பேய்.
என்ன சாப்பாடு?
Mutton biryani, chicken sixty five, kesari, அதிரசம், பாயாசம் எல்லாம் இருக்கு. நான்வெஜ் திங்காதவங்களுக்கு சாம்பார் சாதம் எல்லாம் இருக்கு. விவாகரத்துக்கு இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷனா கல்யாணத்துக்கு ஜாம் ஜாம்னு நடத்துவீங்க போல. சீக்கிரம் கல்யாணத்தை வைங்க. என் தம்பி கல்யாணத்துக்கு ஒரு வாரம் மிந்தியே ஊருக்கே நாங்க சோறு போடுவோம். நாங்க அவ்வளவு பெரிய பணக்கார குடும்பம். ஐயோ பாவம், ஒரு மாதிரி ஆயிட்டால பங்கஜம். சரிம்மா, உங்க பணப்பெருமையெல்லாம் இருக்கட்டும், நாங்க வந்துருந்தோம் போங்க. மொட்டை பாட்டி வந்துருங்கண்ணே, நல்லா சாப்பிட்டு போங்க. ஆஹா சரிம்மா, மதியத்துக்கு என்ன குழம்பு வைக்கலான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை வந்து சொல்லிட்டேன். யாரும் சமைச்சிடக்கூடாதுல, அதான் அவசரமா வந்து சொன்னேன். போயிட்டாரே.
ஏ பங்கஜக்கா, நீங்கள் ஏன் உம்முன்னு இருக்கீங்க?
இல்ல பானுமதி பாவம். அவளா பாவம். இந்த அக்கா சொன்னதுல எதுவுமே தப்பு இல்ல. அவ ஒரு பண பேயி, புருஷனையே ரெண்டு கோடி ரூபாய்க்கு வித்தவ தானே. வாழ்க்கைய பத்தி தெரியாம அலையிறா. இனிமே யாரும் இல்லாம நிப்பா.
நல்ல பொம்பளைகளுக்கு நம்ம கவலைப்படலாம், அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. வாங்க மதியானம் போய் நல்லா தின்னுட்டு வருவோம்.
நான் வரல டி.
மண்டே உடச்சிருவேன். அவள் உங்களை என்னெல்லாம் கஷ்டப்படுத்தினா நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டு வருவோம். இன்னைக்கு வீட்டில் சாப்பாடுலாம் பண்ணாதீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு லீவு தானே, கூட்டு வாங்க போயிட்டு வருவோம்.
இல்ல எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு டி. ஏக்கா ஓவர் நல்லவங்க உடம்புக்கு ஆகாது. மதியம் போய் நல்லா சாப்பிடதும் கொண்டாடுதோம். சரி டி. அப்போ மதியம் நம்ம விவாகரத்து வீட்டுல போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
சரி செல்லம்மா.
இந்த சுந்தரியும் லீவு போட்டு வந்திருந்தானா நல்லா இருந்திருக்கும்.
இன்னைக்கு நம்ம போக போற ஃபங்க்ஷன் பேரு விவாகரத்து ஃபங்க்ஷன்.
உலகத்திலேயே விவாகரத்து ஆகி அடுத்த நாள் சந்தோஷமா கொண்டாடுற ஒரே ஆள் இவனாக தான் இருப்பான்.
ஏக்கா, தங்கச்சிக்கு விவாகரத்து ஆயிட்டுன்னு ரொம்ப மன கஷ்டத்துல ஒரு சட்டியை தூக்கிட்டு வந்துட்டீங்க போல, பிரியாணி வாங்க. நைட்டுக்கு வேணும்லாட்டி, அதுக்குதான். ஆ சரி சரி. என்ன கொண்டையில பூவு கீவு வச்சுட்டு ஜம்முன்னு வந்திருக்க? என்ன செல்லமாக்கா செய்ய, வெளியே எங்கேயாவது போனா நீட்டா கிளம்புனதுனா நல்லா இருக்கும். ஆமா ஆமா, நாங்கெல்லாம் அப்படி அப்படியே கிளம்பியாச்சு. அக்கா கறி நீ தான் நல்ல கொண்டையில பூவை முடிஞ்சு வந்திருக்க. என்ன செய்ய, மனசு சங்கடமா இருக்கு. எம்பிட்ட நாள் ஆச்சு பனிக்குட்டி கூட விளையாண்டு. பனிக்குட்டி.
என்ன இழிச்சக்கா, நல்லா இருக்கியா? புருஷன் நல்லா வச்சிருக்கானா?
ஆமா, நல்லா வச்சிருக்கான். நீ என்ன விவாகரத்து சாப்பாடு சாப்பிட வந்திருக்கியோ?
மூணு நாள் ஊருக்கு போறேன். பால்லாம் கிடையாது சரியா? பாக்கெட்டு வாங்கி குடிச்சுக்கிடுங்க.
நான் தான் உன் வீட்டை பாலே வாங்கினது இல்லையே.
இல்லை இல்லை, என் புருஷனும் உங்கெல்லாம் ஊற்ற மாட்டார். அவர் வெளியுள்ள டவுனில் தான் ஊற்றுதாரு.
எங்கேயும் ஊத்துங்க, எனக்கு வேண்டாம்.
மூணு நாள் பொறுத்து கொட்டி அப்புறமா வாரேன்.
சரி, நீ நட.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
என்னென்ன நல்லா இருக்கேலா? எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
விவாகரத்து நல்லபடியாக முடிந்தது.
Good afternoon sir.
ஆ, நம் கல்லூரியில் படிக்கும் மாணவி தானே நீ?
கல்லூரியில் படிக்கிற மாணவி மட்டும் கிடையாது, உங்க முன்னாள் பொண்டாட்டிக்கு அக்கா மாவா.
ஏட்டி சும்மா இரு.
ஆ, போங்கள் போங்கள், சாப்பிட போங்கள்.
எடி வவால் பூச்சி, ஒரே எங்கேயே இருந்துகிட்ட போல. ஆமா, குடுமி மைனிக்கு உதவியாய் இருக்கேன்.
அடுத்து உங்க கல்யாணம் தானே?
ஆமாமா, அடுத்து இவங்க கல்யாணம் தான். நல்ல கிராண்டா வைக்கணும். தாத்தா வாங்க வாங்க, வயசானவங்களுக்கு நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் இருக்கு. என்ன பங்கஜம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
சந்தோஷப்பட்டா மூஞ்சி இப்படியா இருக்கும். அந்த அக்காவே தங்கச்சிக்கு விவாகரத்து ஆயிட்டுன்னு துக்கத்தில் இருக்காவ.
உனக்கும் அவளுக்கு தான் ஆகாதம்மா. அப்புறம் என்ன, இது நம்ம சட்டி சாப்பாடு வாங்கிட்டு போக வந்திருக்கியோ? ஆமாக்கா, என் புருஷனுக்கும் என் பிள்ளைகளுக்கும் கொஞ்சோண்டு சாப்பாடு வாங்க வந்திருக்கேன். வாங்குங்கம்மா, எவ்வளவு நாளும் வாங்கிட்டு போங்க. ஆமா, மனசார சாப்பிட்டுட்டு நல்ல சந்தோஷமா இருந்துட்டு போங்க. என் தம்பியை பிடிச்ச பீடை ஒளிஞ்சுது.
சரி சரி, உங்கள் வீட்டில் எப்படி ஒரே மாதம் மாதம் விவாகரத்தான் நடந்தால் எங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும் போல.
ஏம்மா நீ வேற, மாசம் மாசம் ஃபங்க்ஷன் நடக்கணும்னு சொல்லு, அது ஏன் விவாகரத்து நடக்கணும்?
ஆமாம் ஆமாம், மாதம் மாதம் ஃபங்க்ஷன் நடந்தால் நல்லாயிருக்கும். சரி, நாங்கள் போகிறோம்.
ஏ வவால் பூச்சி, இந்த குடுமிக்கிட்ட கொஞ்சம் உஷாராவே இரு. அடுத்து உனக்கு ஏதோ டைவர்ஸ் கேஸ் போட்டு விட்றாம. ஏம்மா என்ன இப்படி பேசிட்டு கிடக்க? சும்மா விளாண்டே விளாண்டே. தம்பி, நான் போய் பந்தியை போய் பார்க்கேன், சரியா?
ஆ சரி அக்கா. காயு, எனது விவாகரத்து பத்திரத்தை எடுத்துக்கொண்டு உன் அம்மாவிடம் வருகிறேன். அதை கொண்டு வந்தால் தானே நமது கல்யாணம் நடக்கும் என்று சொன்னார்கள்.
ஆமா, கொண்டு போய் காட்டுவோம்.
இன்று என் மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதனால இந்த ஏற்பாடு.
இருந்தாலும் இப்படி இதுக்காக சாப்பாடெல்லாம் போட வேண்டியது அனாவசியமான செலவு.
பரவாயில்லை, இருக்கட்டும். இன்று ஒரு நாள் மட்டும் எல்லாரும் நல்லா சாப்பிட்டு போட்டோம்.
ஓ.
வா, அவர்களை போய் கவனிப்போம்.
இட்டி பாரேன், பஃபே சிஸ்டம்லாம் வச்சு சாப்பாடு போடுதாங்க. பானுமதி சித்தி பாவம். அது ஒன்றும் பாவம் கிடையாது. அது இவர்கிட்ட ரெண்டு கோடி வாங்கிட்டு இவரு தான் பாவம். என்னை விட நீ நல்ல விவரமா தான் இருக்க. நீ பேக்கு மாதிரி இருப்ப, நான் அப்படியா உன்னை விட உசாரு.
என்ன டீ வரிசையா ஆளுவோ, பெரிய பெரிய பாத்திரத்துல சாப்பாடை வச்சுட்டு நிற்குவோ. அன்னதானத்துக்காட்டி வந்திருக்கோம்.
அன்னதானம்லாம் கிடையாது இது. இது இப்ப புது இங்கிலீஷ் மாடல். சாப்பாடை வச்சுட்டு நிப்பானவோ நம்ம கையேந்திட்டு போய் வாங்கிட்டு வரணும். English model.
அண்ணன் தானோ போடுறது, கோயில தானே போடுவாவோ, வீட்லயும் போட ஆரம்பிச்சிட்டாவளோ.
ஏங்க நம்மளாம் அஞ்சு ரூபா காசுக்கு என்ன பாடுபடுதோம். விவாகரத்து ஆனதுக்கு இப்படி சாப்பாடா போட்டு காசை கரியாக்குது அவ்வளோல.
எல்லாம் பணம் படுத்தும் பாடு செல்லம்மா.
அத்தை பாட்டி பண பெருமைக்காகவும் பண்ணும், அந்த பானுமதியை வெறுப்பேத்துறதுக்காகவும் பண்ணும்.
என் பங்கு சக்காப்பி எதுக்கு ஓவரா செயின் போட்டு அடக்கிய? எல்லாரும் வந்து சோகமா இருக்கிற மாதிரி மூஞ்சி வச்சாதான் எதுவும் நினைக்க மாட்டாங்களா? சும்மா சந்தோஷமா இருங்க. அவ தான் ரெண்டு கோடி வாங்கிட்டு ஓடிட்டாள், அப்புறம் என்ன உங்களுக்கு? எங்க குடும்பத்திலே தாண்டி முதல் விவாகரத்து. சரி கவலைப்படாதீங்க, இனிமே வரிசையா நடக்கட்டும். பாட்டி லூசு.
என்னைக்குமே வயசான ஆளுங்க பின்னாடி போகவே கூடாது. விடிய விடிய நடப்பாவ. அங்கே அதுக்குள்ளே சாப்பாடு பண்ணி முடிஞ்சிரும் போலயே. ஏ அத்தை பாட்டி கொஞ்சம் நவுண்டு போங்க.
மாடு மாதிரி இடிச்சிட்டு போறா சாப்பாட்டுக்கு செத்தவ. இவர் கொஞ்சம் வேகமா நடந்தாதான் என்ன, ஆமைக்கு அண்ணன் மாமா மாதிரி நடக்காரு. வெறு வெறு நடங்க, அம்பிட்டு விரும்பி இடத்த பிடிச்சு வழுவ.
போங்க போங்க, எல்லாரும் போய் சாப்பாடை வாங்கிட்டு ஒவ்வொரு டேபிளில் உட்காருங்க.
எப்ப எவ்வளவு வகை வகையான சாப்பாடு. நல்ல தின்னுங்கட்டி நிறைய இருக்கு பாத்தீங்களா, டேபிள் ஃபுல்லா வேணுங்கிறது தின்னுட்டு அந்த சட்டியில அள்ளி போடுங்க.
எதுக்குமா இம்பிட்டு சாப்பாடு? ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வைக்க வேண்டியதானே.
பனிமலர், இது விருந்து, இப்படிதான் வைப்பாங்க.
யாரு கல்யாணம்?
கல்யாணம் இல்ல, விவாகரத்து விருந்து.
சும்மா இருங்க, புரியவா போகுது சொன்னாலும் அது மருந்து ஊத்தாம வந்திருக்கு. நல்லா வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்கன்னா எல்லாரும்.
அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்கள் போகும்போது டேபிள் பூரா வலிச்சு போட்டு எடுத்து ஒரு கவரில் கட்டி தான் கொண்டு போவோம்.
<laughs> உங்களை பத்தி தான் தெரியுமே, அதனாலதான் நிறைய சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன். என் புருஷனுக்கும் எடுத்துட்டு போயிருவேன்னு சொல்லிட்டேன். ஆ சரி சரி. வெறும் பிச்சைக்காரியோ, சாப்பாடுன்னு சட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டாளுவோ. அதில் அவளை பாரு, தங்கச்சிக்கு தான் விவாகரத்தாயிருக்கு. கொண்டை போட்டு கொண்டையில பூவை முடிஞ்சு ஒரு சட்டி வர தூக்கிட்டு வந்துட்டா. தாத்தா பாட்டி நல்லா சாப்பிடுங்கண்ணே, வெக்கப்படாம வாங்கி சாப்பிடுங்க. ஆ முட்டு வலியோட வந்துட்டோம்ல. சோத்துக்கு கிளடி முத கொண்டு செத்து கிடப்பாளுவ. தம்பி சாப்பிடவே நின்று பாத்துக்கிட்டு இருக்காத, நாளைக்கு வயிறு வலி எதுவும் வந்ததுன்னா உன்னையே சொல்லுவாள். வாங்க போய் நெல்லு.
சே அது எப்படி நாங்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டோம்க்கா. எதுக்கு கொஞ்சம் தள்ளியே நில்லுங்கண்ணே, கண்ணை உருட்டி உருட்டி பாக்கியோ.
மேகம் கருக்குது, மின்னல் முழிக்குது, சாரல் நடிக்குது. ஏ சனியம் பிடிச்சவா என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கால, எங்கடி என் பணம்?
ஏய் சிங்கிளி, என்னடி காசு வேணுமாமா? காசு புருஷனை வித்தவ தானே நீ?
ஏய் என் முப்பத்தஞ்சு லட்சத்தை கொடுக்கலன்னா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன். கண்டிப்பா நான் பண்ணிடுவேன். அது என் கண்ணு முன்னாடி என் ஊர்ல தெரியுதே.
எப்பா இவ பெரிய நல்லவ மாதிரி பேசிட்டாடப்பா. ஏட்டி உன் புருஷனை பிரிஞ்சதுக்கு அங்க அவன் சாப்பாடு போட்டுட்டு இருக்காமட்டி. அங்க ஊர் பூரா சாப்பாடு போட்டு கொண்டாட்டமா இருக்கானவோ.
என் புருஷன் என்ன பேஞ்சதுக்கு கொண்டாட்டமா இருக்கானா?
ஆமாட்டி, நீ எந்த அளவுக்கு கெட்டவளா இருப்ப பாத்துக்கிட்டி. கேட்டி, இன்னைக்கு அங்க விவாகரத்து நாள்னு ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுதாவோ. வா அக்கா அக்கா பிள்ளைகளுவோ எல்லாம் அங்க தின்னுட்டு கிடக்காளுவோட்டி. நான் ஒளிஞ்சு நின்று பார்த்தேன், மரத்துல தொங்கி தொங்கி பார்த்தேன். ஏன்ட்டையே வாரா திமிரு எடுத்தவ. நானே யார்கிட்ட போய் ஆட்டைய போடலான்னு பறந்துட்டு வாரேன்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி எல்லாம் ஃபங்க்ஷன் வச்சு கொண்டாடுவாவ. எங்க அக்கா இருக்கல விளங்காதவ, எனக்கு என்ன கெட்டது நடக்கும்னு காத்துக்கிட்டு இருப்பா. ஏய் குடிமி, என்னட்டு இது விழா நடத்திட்டு இருக்க விழா? இவ என்ன காட்டமரண்டு மாதிரி வந்து கத்திக்கிட்டு இருக்கா? வெளியே ஓடிரு. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த விவாகரத்து பண்ணிட்டு ஃபங்க்ஷன் கொண்டாடிட்டு இருப்பியோ? உன்னை யாரும் அழைக்கல, வெளியே ஓடு. ஏ கடவுளே, எம்பிட்டு சாப்பாடு, இதுல ஆகுற செலவுக்கு ஆகுற காசு எனக்காவது கொடுக்கலாம்ல.
எப்பொழுதும் காசு பணம் காசு பணம்.
இதுல அக்கா காரி கொண்டைய போட்டு பூ வச்சு வந்து உட்கார்ந்துருக்கா. எம்பிட்டு கொழுப்பு இருக்கும். கேட்டி, நீ ரெண்டு பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்கல, ரெண்டு விவாகரத்தாய் ரோட்ல நிக்கும்.
ஏய், வாயெல்லாம் அடிச்சு உடைச்சிருவா, ஓடிரு.
நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கலாம், அதுக்கும் விவாகரத்தாகும். ஏய் போறியா மூஞ்சில தட்டெடுத்து அடிக்கவா? உன் மவனுக்கு விவாகரத்தாகும், உனக்கு விவாகரத்தாகும், இங்க இருக்கிற ஆவளவருக்கு விவாகரத்தாகும். எல்லாருக்கும் ஆகட்டும், ஆனா உன்னை மாதிரி ரெண்டு கோடி எங்களுக்கு கிடைக்காத. எல்லாரும் பிச்சை அடிப்பீங்க, ரோட்ல பிச்சை அடிப்பீங்க, மண்ணா போவீங்க டி. இந்த மண்ணு மாதிரி நீங்க எல்லாம் நாசமா போவீங்க டி. நீ பண்ணது எல்லாம் கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கு. போலீஸ்ல சொல்லி உன்னை முட்டிக்கு முட்டி தட்டு தான் பாருட்டி. போலீஸ கூட்டு வாட்டி, நானும் பாத்துருவேன். நாசமா போவீங்க, அம்பிட்டு பேரும் நாசமா போவீங்க. நான் போறேன். பண ஆசை பிடிச்சுக்கிட்டு நீ புருஷனை வித்துட்டு வாய் பேசிக்கிட்டு இருக்கியோ, ஓடிரு வெளியே. வாட்ச்மேன் அண்ணா இவ்வளவுக்கு வெளியே போடுங்க.
ஏன் இப்படி நாட்டியம் ஆடுதா? ஃபங்க்ஷன்ல டான்ஸ் போலுக்கு.
நீங்க சாப்பிடுங்க, அவ கிடக்க நாதாரி.